வணக்கம் மக்களே. தோட்டத்தில் காலத்தில் நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். நட்டதுகள் இந்த மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இது பச்சை மிளகா வளர்ந்துருக்கு, பூக்கல. கத்தரிக்காய் தான் ஒன்று நமக்கா வண்டி காய்ச்சின மாதிரி காய்ச்சி படுத்து போகும், நெத்திரியாக கிடக்கு. நிலத்தில் வைக்கிறது வருதில்லை மக்களே. சாடிக்க வைக்கிறோன்னா கொஞ்சம் செந்தளிப்பாக நிற்கு, கொஞ்சம் குளுமையாக நிற்கும் சாடிக்க வைக்கிறது. தக்காளி தான் கொஞ்சம் காய்ச்சது, உளுந்து உளுந்து காய்ச்சி. ஒரு நாளைக்கு லாபம் வாரானா தக்காளி தான். இங்கே பாருங்க, காய்ச்சி பழுத்தப்போ கிடக்கு. நான் இதை பார்க்காம நேற்று 2 கிலோ தக்காளியை வண்டிட்டு வந்துட்டேன். அது அங்கே கிடந்து அழுகுது, இங்கே கிடந்து அழுகுது. நம்மளோட காலம் அப்படித்தான். இந்த பாருங்க, கறி மிளகா ஒன்று தான் இருக்குது. 2-3 காய்ச்சது பார்ப்போம். பூசணிக்காய் தான் படருது. வீட்டு கதவை திறந்து விட்டுன்னா வீட்டுக்குள்ளே போயிடும். இல்லையான் மாதிரி அது என்னப்படி உன்னப்படியே நிற்கி படர இடம் இல்லாமல். பீட்ரூட்டு நல்லா வந்துட்டுது. அதை பிடுங்குறதுக்கு எப்படி போகணும்னு தெரியாமல் இருக்கு. போனால் எல்லாத்தையும் உழக்கின்னு தான் போகணும். பார்ப்போம், கொஞ்ச நாள் போகட்டும். பூசணிக்காய் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு பாருங்க. ஒரு 4-5 காய்ச்சி இருக்கு, பரவாயில்ல. இது பெரிய காய் ஒன்று இருக்கு. இது துபாயில் பச்சை பூசணிக்காயும் இருக்காக்கும். அந்த நாள் நாரதர் மாம்பழத்துக்கு பதிலாக பூசணிக்காய் கொடுத்துருந்தா நான் இப்போ நல்ல ஏலத்துக்கு விற்றுருக்கலாம். இப்போ கோயிலெல்லாம் அதானே விற்கிறாங்க. அந்த ஐயரை கூப்பிட்டு விற்றுருக்கலாம் ஏலம் போட்டு. பாவக்காய் கொஞ்சம் வந்திருக்கும், ஒரு காய் காய்ச்சி இருக்குது. இந்த காய் வருது, கொஞ்சம் பரவாயில்லை. பாவை இவையே கொழுவை விட்டுருக்கு. பாவக்காயும் பூசணிக்காயும் கொழுவியும் நிற்கணும். நல்லதுக்கா ரெண்டு ஒன்றா சேர்த்து காய்ச்சுதான் இன்னும் நடக்குதுன்னு பார்ப்போம். வேறு என்ன மக்களே, சந்தோஷம். உங்களோட தோட்டங்களையும் அப்படி வந்துருந்தா எடுத்து போடுங்க. வாழையும் நல்லா வந்திருக்கு. அப்புறம் சந்திப்பேன். நான் புடுங்க எடுத்து போடுறேன் வீடியோ.